அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளை நேரில் வந்து பார்த்தும் தேர்வு செய்யலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வண்டி இருந்தாட்டு இருக்குங்க மாடு. அந்தளவுக்கு நல்ல பெரும் மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் ஒரு 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு தெளிவாக கறக்குங்க. காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் கால் அணைக்காத மாடாகவும் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல ஷோ குவாலிட்டியில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 ரூபாய்ங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. தெளிவான மாடுகளும் நம்ம விற்பனை கொண்டு வர அளவுக்கு மாடுகளும் இல்லைங்க எண்ணிக்கையில். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு 55,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு பெரிய மாடுங்க. ஒரு மாடு இருந்தாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 73,000. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், கண்ணு போட 20 நாள் டைமு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 2.5 2 கறந்துட்டே கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். நம்ம சொன்ன உத்தரவாதத்தில் மாற்றம் இருந்ததுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரம் டைமுங்க. பாலுக்கு நிற்கலையா ஒரு 4 நாள் டு 5 நாள் சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுமே இருக்கும். அதுக்கப்புறமும் பாலுக்கு நிற்கலையா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வீடியோ மட்டும் அனுப்புங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துல உங்கள் மாடை இப்படி வாங்கினோம், இந்த இடத்துல ஒரு கொடுத்துருக்குறோம், அவங்க கறந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்கிறத நாங்கள் சொல்லணும். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒரு குட்டை சினை மாடுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடி உயரம் தானுங்க. நல்ல அழகான சின்ன குட்டை மாடுங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து அதிகபட்சம் ஒரு 20 நாளில் கன்று போட்டுரும். குட்டை மாடு விரும்புகிறவங்க நல்ல அழகான மாடாக காரி குட்டையில் நல்ல குணவனமாக பல்லு பாக்கியில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதை வந்து கன்றுக்குட்டியில் நம்ம கொடுத்த மாடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் அவங்க செனை பண்ணி மீண்டும் நிறைய செனையில் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. 4 பல்லு, முதல் ஈத்துங்க, 20 நாளில் கன்று போட்டுரும். காரி குட்டை மாடுங்க. உயரம் 3.5 அடி உயரம்ங்க. நல்ல அழகு லட்சணமான குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. சின்ன குட்டை மாடுங்க, நல்ல அழகான குட்டைங்க. நிறைய பேர் வந்து புங்கனூர் குட்டை வேணும்னு நிறைய கேட்குறாங்க. ஆனால் புங்கனூர் குட்டைங்கிறது இரண்டு விதமாக இருக்குதுங்க. ஒன்று ஃபேன்சி ப்ரீடாக 0 சைஸில் இருக்குது, இன்னொன்று வந்து இயல்பான உயரத்தில் இருக்குது. அதை நம்ம ப்ரீடாக கொண்டு போய் வாங்குகிறோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான விலை நிலவரம் இருக்குதுங்க. சில இடங்களில் இன்னும் லட்சங்களில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இயல்பான விலையில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி இருக்கக்கூடாது, குறைப்பளது இருக்கக்கூடாது. வாங்குறவங்களுக்கும் ஒரு தெளிவான விலையில் ஒரு மாடு கொடுக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறோம். விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. ஒரு நல்ல ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல ஒரு குணமான ஒரு கிடாரிங்க. தலைச்சனில் காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துருக்குதுங்க. இப்போது ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலை ஈத்தில் 1.5 1.5 கறந்துருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பல்லு பாக்கியில் மாடு தேடிட்டு இருக்கிறவங்க குணவனமான மாடாக, கால் அணைக்காத மாடாக, சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். 20 நாள் அவங்க கன்று போட. தலையீத்தில் 1.5 1.5 3 லிட்டர் கறந்துருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். இந்த உத்தரவாதம் கண்டிப்பாக உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டா நீத்து, காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 9 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இதுவும் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். 4 பல்லு, ரெண்டா நீத்து, 9 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. பாலோட அளவீடு தலை ஈத்தில் காலையில் ஒரு 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுருக்குறாங்க. இந்த ஈத்து ஒரு 2.5 to 3 litre வேலைக்கு எதிர்பார்க்க முடியுங்க. ஏன்னா காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்கிறதுனால கறவை கண்டிப்பாக கூடி வரும். பல்லும் பாக்கி, மாடு இலை மாடு, இதுவும் வந்து தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. 20 நாளில் கன்று போட்டுருவோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க ரெட் சிந்தி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. 4 பல்லுங்க, ரெண்டா நீத்து, 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. தலைச்சன்லேயே கண்ணுக்கு போக 2 2 கறந்துருக்குது. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 3 2 5 லிட்டர் பால் பீச்சிக்க முடியுங்க. பல்லு பாக்கியில் மாடு தொலாவிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க, மாடுகள் கன்றுகளை பாருங்கள். பிடிச்ச மாடுகள் எதுவோ அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகள் பற்றி உங்களுக்கு நம்ம சொல்கிற விளக்கம் தெளிவாக புரிஞ்சதுன்னா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. கன்று மாடாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து நேரில் கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலின்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த அட்வான்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாட்டுக்கு இந்த மாடை மாற்றி பிடிக்கணும் இதுதான் அப்படிங்கிறது நம்ம யார்ட்டையும் சொல்கிறது இல்லைங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுவாங்க. 2 நாள் 4 நாள் கழித்து அவங்க வீட்டுக்கு மாடு போகும்போதோ இல்லை வண்டி ஏற்றுற அன்னைக்கு ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நம்மளால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈன்னா 4வது ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காளை வந்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. ஒரு செரவு காலையில் 2 4 காம்பையும் சுண்டை பீச்சிட்டிங்கன்னா 2 உடி பாலுக்கு தெளிவாக கறக்குங்க. அது போக கண்ணுக்கு 1 லிட்டர் பால் அடக்குப்பால் சிறப்பு பால் இருக்குங்க. ஏன்னா இது தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் தெளிவாக கறந்தது. நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்கும். 2 கறந்துட்டு விட்டாலும் கண்ணை தெளிவாக வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலா நீத்துங்க ஈன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. 8.5 மாதம் செனை. கன்று போடுறதுக்கு இன்னொரு 30 to 40 நாள் டைம் இருக்குது. காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தெளிவான காங்கை மயிலை மாடு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம்.
நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க, குணவனமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. காங்கேயங்கன்று போடல 4 காம்பில் பால் வரலைன்னா கண்டிப்பாக மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. ஈன்னா 4வது ஈத்து, பல்லு தெளிவாக இருக்குதுங்க. 8.5 மாதம் செனை, கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கன்று சினை மாட்டோட விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ரெண்டு தீவனமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருள் கலந்தது 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. இந்த விலைக்கு நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. நல்ல தெளிவான காளை கன்றுகள் ஒரு ஜோடி கன்றுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டுமே 3 மாத கால கன்றுங்க. ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. ரெண்டும் நல்ல கூர்வாரான மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது வந்து ஒரு காரி மாட்டுக்கு பிறந்ததுங்க. இடதுபுறம் இருக்கிறது ஒரு மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. ரெண்டுக்கும் 3 மாதம் ஆகுது. ரெண்டுக்கும் பால் கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. தவிடு பிணைஞ்சு வச்சு அப்படி சாப்பிட வச்சுட்ருக்குறவங்க. தவிடும் சாப்பிட்டு பழகிச்சுங்க. எந்த தவிடு வச்சிங்கனாலும் அதுக்குள்ளே ஒரு நாட்டு சக்கரை வந்து ஒரு 100 கிராம், கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் போட்டு நல்லா பெசர நாப்பில் வந்து வச்சிங்கன்னா அந்த சுவைக்கு நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். இன்னும் கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அந்த ஊற வச்ச புண்ணாக்கு தண்ணிக்குள்ளே அதை பெசர நாப்பில் கொடுக்கும்போது இன்னும் மாடுகள் வந்து நல்லா சாப்பிடுங்க. ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள், 3 மாதமான காளைக்கன்று. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ரெண்டு கன்றை வாங்கி வளர்க்கணும், நல்ல கூர்வாரான கன்றுகளாக இருக்கணும்னா இந்த ஜோடியை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, ஒரு தார்பார்க்கர் கிடாரிங்க. இதுக்கு வந்து தார்பார்க்கர் சினையூசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலை. 4 பல்லு முதல் ஈத்துங்க, ஒரு தார்பார்க்கர் கிடாரிங்க. நல்ல தரமான கிடாரி, சினையூசியும் போட்டாச்சுங்க. தார்பார்க்கர் ஊசி தான் போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு வட இந்திய கிடாரி வேணும், தார்பார்க்கர் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 4 பல்லு தலையீத்து தார்பார்க்கர் சினையூசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. தார்பார்க்கர் கிடாரி வேணும், சினையூசி போட்ட கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். கர்ப்பப்பை 100% தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நாள்தோறும் நம்ம பதிவுகள் போடுறோம். பதிவுகளையும் விளக்கத்தையும் கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.